வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் ராஜா. தயாரிப்பாளர் கே பாலாஜி இந்தியில் வெளிவந்த சச்சா ஜூட்டா படத்தின் உரிமையை வாங்கி தமிழில் தயாரிக்க முற்பட்ட போது எம்ஜிஆர் தரப்பு அதன் பட தயாரிப்பாளரிடம் தமிழில் நினைத்ததை முடிப்பவன் தயாரிக்க உரிமை பெற்றுவிட்டதால் கே பாலாஜி இந்த திட்டத்தை கைவிட்டு ஜானி மேரா நாம் இந்தி படத்தின் தமிழ் உரிமை பெற்று தயாரித்து வெளியிட்ட படம்தான் ராஜா. முதல் வெளியீட்டில் முப்பத்தைந்து எம்எம் முறையில் திரையிடப்பட்ட இந்த திரைப்படம் மறு வெளியீட்டில் இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சினிமாஸ்கோப் முறையில் மாற்றி திரையிடப்பட்டது. ராஜா படத்துக்காக பெங்களூரில் சிவாஜியின் உருவம் கொண்ட எண்பது அடி உயர மிகப்பெரிய கட் அவுட் வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கின் முகப்பில் சிவாஜியின் சுழலும் த்ரீ டி அமைப்புடன் ஒரு சுழலுக்கு நான்கு சீன்களை காட்டும் கட் அவுட் ஆட்டோமேட்டிக் வைக்கப்பட்டது. இது ஜனங்களை மிகவும் கவர்ந்த புதுமை. இதுவரை எந்த படத்துக்கும் செய்யாத புதுமையும் கூட. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த படத்தில் பதினாறு விதமான கண்கவர் உடைகளில் தோன்றுவார். இந்த படம் டிஜிட்டலில் மாற்றியமைக்கப்பட்டு மே மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிடப்பட்டது. கே பாலாஜி தயாரித்த ராஜா திரைப்படத்தை பெங்களூரில் பார்த்த அமெரிக்க தம்பதிகள் சிவாஜியின் நடிப்பை ரசித்து தெரிவித்த கருத்து இது: Sivaji is better than Gregory Peck என்றார்கள். இந்த செய்தியை பெங்களூரில் வெளியாகும் ஒரே ஒரு தமிழ் தினசரியான தினச்சுடர் இருபத்தி மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளியிட்டது. ஆதாரம் பேசுமிடம் சிவாஜி ஒரு சகாப்தம் நூலில் இருந்து. ராஜா திரைப்படத்தின் சாதனைகள். சென்னையில் வண்ணப் படங்களில் இதுவரை வெளிவந்த படங்களிலே, அதாவது இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை அதிக வசூல் கண்ட திரைப்படம் ராஜா. சென்னை தேவி பார்டைஸ் நூறு நாள் வசூல் மட்டும் ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ரூபாய்கள். அகஸ்தியா திரையரங்கில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய்கள். ராக்கி திரையரங்கில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஆறு பைசாக்கள். மொத்த வசூல் பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் ராஜா திரைப்படம் தேவி பார்டைஸ் திரையரங்கில் தொடர்ந்து நூற்றி நாற்பத்தி மூன்று காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆனது. பிளாசாவில் ஞான ஒளி தொடர்ந்து நூற்றி இருபத்தி ஆறு காட்சிகள் அரங்கு நிறைந்தது. ராஜா, ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா ஆகிய மூன்று படங்களுக்கு சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்களுக்கு மேல் மொத்த வசூல் பெற்று அகில இந்திய சாதனையை ஏற்படுத்தியது. கடலூரில் ராஜா முதல் வெளியீட்டில் நியூ சினிமா அரங்கில் கட்டுக்கடங்காத கூட்டத்தை சமாளிக்க போலீஸ் தடியடி நடத்த நேரிட்டது. முதன் முதலாக சிவாஜியின் கட் அவுட்டுக்கு ஆப்பிள் மாலை அணிவிக்கப்பட்டது ராஜா திரைப்படத்துக்கு மட்டுமே.
ராஜா திரைப்படம் இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் தேதி ரிலீஸ் என்றாலும் இந்த திரையரங்கில் இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அன்றே படம் திரையிடப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதி இந்த அரங்கில் ஐந்து காட்சிகள் நடைபெற்றது. புதுவை அஜந்தாவில் எந்த படமும் செய்யாத சாதனையாக முதல் வாரத்தில் இருபத்தைந்து காட்சிகள் ரிசர்வ் செய்து அவை ஹவுஸ்ஃபுல் ஆனது ஒரு புதிய வரலாறு. பெங்களூர் ஸ்வஸ்திக், நியூ சிட்டி, லட்சுமி திரையரங்குகளில் ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் ராஜா. யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கில் நான்கு காட்சிகளாக அறுபத்தி நான்கு நாட்களும் நள்ளிரவு காட்சியாக எட்டு நாட்களும் ஓடிய திரைப்படம் ராஜா. ஒரு அதிரடி ஆக்ஷன் படத்தை விறுவிறுப்பாக டைரக்டர் சி வி ராஜேந்திரன் கொண்டு போயிருப்பார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திரைப்படம் ஆரம்பித்து இருபது நிமிடங்கள் கழித்து ஜெயிலில் உள்ளே மனோகரை சந்திக்கும் காட்சியுடன் முதன் முதலாக அறிமுகமாவார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் வெளிவரும்போது சிவாஜியின் வயது நாற்பத்தி ஐந்து. அந்த வயதிலும் உடல் கட்டாக மெலிந்து இளைஞனைப் போல சண்டை காட்சிகளில் படு சுறுசுறுப்பை சிவாஜி காட்டிய படம் ராஜா. கல்யாண பொண்ணு பாடலில் கலக்கலாக நடனமாடியிருப்பார் சிவாஜி. இரண்டில் ஒன்று பாடலில் புதுமையான செட்டில் சிவாஜி ஜெயலலிதா காதல் காட்சி ரசிக்கத்தக்கது. கிளைமேக்ஸ் காட்சியில் உண்மையை வரவழைக்க வில்லன்கள் சிவாஜியின் தாயாரை கொடுமைப்படுத்தும் காட்சியில் ஆத்திரத்தை அடக்கி அதன் முகபாவத்தை சிவாஜி காட்டும்போது ரசிகர்களின் கைதட்டலால் தியேட்டரே அதிரும். முதல் வெளியீட்டில் ராஜா திரைப்படம் ஓடிய நாட்கள் சென்னை தேவி பாரடைஸ் திரையரங்கில் நூத்தி எட்டு நாட்கள் ஓடியது. ராக்ஸி திரையரங்கில் நூத்தி இரண்டு நாட்களும் அகஸ்தியா திரையரங்கில் எழுபத்தி எட்டு நாட்களும் ஓடியது. மதுரை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஒரு நாட்கள் ஓடியது. திருச்சி பேலஸ் திரையரங்கில் நூறு நாட்களும், கொழும்பு சென்ட்ரல் திரையரங்கில் நூறு நாட்களும், யாழ்ப்பாணம் மனோகரா திரையரங்கில் தொண்ணூறு நாட்களும், சேலம் அலங்கார் திரையரங்கில் எழுபத்தி எட்டு நாட்களும், நெல்லை பார்வதி திரையரங்கில் ஐம்பத்தி எட்டு நாட்களும், கோயம்புத்தூர் நாஸ் திரையரங்கில் எழுபத்தி எட்டு நாட்களும் ஓடியது. அதுவரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வெளிவந்த நடிகர் திலகத்தின் நூத்தி ஐம்பத்தி நான்கு படங்களிலே மேலான வசூல் மகத்தான வெற்றி பெற்ற திரைப்படம் ராஜா. சென்னையில் ஐம்பது நாட்கள் மட்டும் வசூல் செய்த தொகையானது சென்னை தேவி பாரடைஸ் திரையரங்கில் ரூபாய் நான்கு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்கள் மற்றும் எண்பது காசுகள், அகஸ்தியா திரையரங்கில் இரண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் இருபத்தி ஏழு காசுகள், ராக்ஸி திரையரங்கில் இரண்டு லட்சத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து பைசாக்கள். மொத்த வசூல் செய்த தொகை எட்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் நாற்பத்தி ஆறு பைசாக்கள். ராஜா திரைப்படம் வெளியான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியான நடிகர் திலகத்தின் மற்ற திரைப்படங்கள் ஞான ஒளி, பட்டிக்காடா பட்டணமா, தர்மம் எங்கே, தவ புதல்வன், வசந்த மாளிகை, நீதி. இந்த ஏழு படங்களில் ஆறு படங்கள் நூறு நாட்கள் ஓடி வெற்றி பெற்ற படங்களாகும். இதில் வசந்த மாளிகை, பட்டிக்காடா பட்டணமா ஆகிய இரண்டு திரைப்படங்கள் வெள்ளி விழா ஓடி வசூல் சாதனை செய்த திரைப்படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஏழு திரைப்படங்களில் நடிகர் திலகத்தின் ஜோடியாக ஜெயலலிதா நான்கு படங்களில் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த திரைப்படங்கள் ராஜா, பட்டிக்காடா பட்டணமா, தர்மம் எங்கே, நீதி திரைப்படங்கள் ஆகும்.